திருமாவளவன், திருமாவளவன். யார் இந்த திருமாவளவன்? திருமாவளவன் வெறும் பெயரா? இல்லை, கோடிக்கணக்கான தொண்டர்களின் போர் முழக்கம் இந்த திருமாவளவன். தொல் திருமாவளவன் தலித் சமூக விடுதலையோடும் தமிழ் இன உரிமையோடும் சமூக சமத்துவத்தோடும் தனது முழு வாழ்நாளையும் சமூக நீதிக்காக அர்ப்பணித்த பெயர்தான் இந்த திருமாவளவன். சாதிய ஆதிக்கம், மதவெறி ஆதிக்கம், சமூக புறக்கணிப்பை எதிர்த்து தனது உழைப்பால் முன்னேறி ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடும் பெருமைமிகு மனிதர் இந்த திருமாவளவன். ஏன் இந்த வெற்றி விழா? எதற்கு இந்த வெற்றி விழா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. பானை சின்னத்தை விசிகாவுக்கான நிரந்தர சின்னமாக ஒதுக்கீடு செய்துள்ளது.